ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டு தான் சிமிலி இதுக்கு பேர். அது வந்து நம்ம ராகி மாவில் நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் ரொம்ப அயர்ன் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து ராகி மாவு, வேர்க்கடலை, அது கூட வந்து நம்ம வெல்லம்லாம் சேர்க்குறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தேவையான அளவு ராகி மாவு நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். எந்த ஒரு அதில் பண்டோ பூச்சி இல்லாமல், அதுக்கப்புறம் முழு ராகி ஏதாச்சும் இருக்கும். நம்ம அரைக்கும் போது ஏதாச்சும் ஒன்று ஒன்று ரெண்டு இருக்கும். நைஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கணும். நம்ம இனிப்பு சேர்த்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்தா தான் வந்து அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கும். அதுக்காக கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்து நல்லா மாவோடு மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இது சுடு தண்ணி தேவையில்லை, நார்மலாக இருக்கிற பச்சை தண்ணியிலே தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா வந்து நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கட்டியெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்கும் போதும் அந்த கட்டியோடு நம்ம வந்து ஆவி கட்டினோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக தான் இதை பண்ணணும். அப்போ தான் நல்லா வரும். இது நல்லா தெளித்து தெளித்து கட்டிகள் சின்னது கூட இல்லாத அளவுக்கு இருக்கணும். அப்படி நிறைய கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு கை நல்லாமே வந்து அந்த கட்டியை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டோம்னா வந்து கட்டி இல்லாமல் சூப்பராகிடும். இதனோட பக்குவம் வந்து நம்ம இப்படி கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து பிடிச்சி பார்த்தோம்னா கொழுக்கட்டை மாதிரி இந்த புடி வரும் இல்லைங்களா, அதுதான் பக்குவம். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து இந்த துணியை கொஞ்சம் நனைச்சிட்டு தான் வந்து வைக்கணும். கொஞ்சம் ஈரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம அடுப்பில் பற்ற வச்சு கொஞ்ச நேரம் வந்து நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் தான் நம்ம மாவு அதில் வந்து வைக்கணும். அப்படியே வந்து தண்ணி இல்லாமல் காயாமலாம் வைக்கக்கூடாது. இதில் நம்ம கொட்டிட்டு நடுவில் வந்து ஒரு ஹோல்ஸ் போடணும். அப்போ தான் அதுக்கு நடுவில் இருக்கிறது எல்லாமே நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் நீங்கள் எந்த மாவாக இருந்தாலும் ஆவி கட்டும் போது நம்ம இதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நடுவில் வந்து ஒரு சின்னதாக நம்ம விரல்லையே வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு அந்த அளவுக்கு நம்ம மூடி வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். 10லேருந்து 1/4 மணி நேரம் நல்லா வந்து மாவு வெந்துடும். நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுத்துருக்கோமோ அது அளவுக்கு தான். நான் அப்போ வந்து மாவு நல்லா வெந்துடுச்சு. நான் வந்து வேர்க்கடலை வறுத்து வச்சுருந்தேன். அதை தோலை எடுத்துட்டு நல்லா இந்த ஒன்று பாதியமாக கொஞ்சம் அரைச்சிட்டு இப்போ வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். நான் வந்து பனை வெல்லம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எது வேணால் எடுத்துக்கோங்க. நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கலாம். நாட்டு சக்கரை எடுத்தாலும் நான் மிக்சியில் அரைக்க தேவையில்ல, அப்படியே சேர்த்துக்கலாம். வெல்லன்றதுனால மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து அதிகமாக சேர்க்கல. அப்போ வந்து ஆறிடுச்சுன்னா அந்த நெய்யோட ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிக்கல. அதனால் வந்து நான் லிமிட்டாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நெய்யை விட இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெண் குழந்தைங்களெல்லாம் வந்து அந்த காலத்துலலாம் நல்லெண்ணெய் சேர்த்து தான் கொடுப்பாங்க, அதில் தான் ரொம்ப ஸ்ட்ரென்த்து. நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து ஏலக்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எனக்கு அந்த பாத்திரம் வந்து சரியாக பத்தலை, அதனால் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும் போதே நம்ம உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வந்து சூட்லேயே வந்து உருண்டை ஒன்று ஒன்றா பிடிச்சி வச்சிட்டோம்னா சூப்பரான ராகி லட்டு சிம்லி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜிலே வைக்க தேவையில்ல, கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். நம்ம ஆவி கட்டியிருக்கும், வேறு எதுவுமே நம்ம இதில் சேர்க்காததுனால வந்து கெடாது, நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சொல்லு சிம்லி, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? இது பண்ணு.
பாய்.